கானம் விற்றாவது ஓணம் உண் என்பது கேரளாவின் பழமொழி. கானம் என்றால் குதிரைகள் உண்ணும் கொள்ளுப்பயிறு. இதை விற்றால் சொற்ப வருமானமே கிடைக்கும். அப்படி சிறிது பணம் இருந்தாலும் கூட ஓணத்தை கொண்டாட வேண்டும் என்பது ஐதீகம். வாமனன் குள்ளமாக கையில் ஒரு குடையுடன் பூணூல் அணிந்தவர் மட்டுமல்ல, அவர் ஒரு உத்தமன். தன் அவதாரங்களில் அசுரர்களை கொன்றுவிடும் கிருஷ்ணர் இந்த அவதாரத்தில் மகாபலியை கொல்ல விரும்பாமல் சிரஞ்சீவியாக வாழ அருள் புரிந்தார். ஆகவேதான் ஆண்டாள் திருப்பாவையில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்கின்றாள். ஒவ்வொரு ஓணம் பண்டிகைக்கும் மகாபலி மன்னர் மக்களை காண வருவார். மகாபலியை வரவேற்கும் விதமாகத்தான் பூக்கோலமிட்டு காய்கறிகளை அழகாக அடுக்கி வைப்பர். இதை அத்தப்பூக்கோலம் என்கின்றனர். அன்று ஓணசத்யா என்று சொல்லப்படும் விருந்து தயார் செய்யப்படும். இதில் கசப்பு சுவையை தவிர்த்து உணவுகள் தயாரிக்க வேண்டும். எப்படி மார்கழி திருவாதிரை அன்று ஆருத்ரா தரிசனம் சிவனுக்கு சிறப்பானதோ, அதேபோல் ஆவணி திருவோணத்தன்று நடக்கும் திருவிழா மகாவிஷ்ணுவுக்கு சிறப்பானது. வாமனன் யாருடைய குழந்தை? காஷ்யபர் மற்றும் அதிதி தம்பதிக்கு இந்திரன் உள்பட்ட தேவர்கள் மகனாக பிறந்தனர். இத்தம்பதிக்கு மகாவிஷ்ணு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று ஆசை. இதற்காக அதிதி மகாவிஷ்ணுவின் தங்கச் சிலைக்கு பாலபிஷேகம் செய்து அதையே உணவாக பருந்தினாள். அதன் பயனாக கருவுற்றிருந்த அதிதிக்கு ஆவணி மாதம் வளர்பிறையில் திருவோண நட்சத்திரத்தில் வாமனமூர்த்தி பிறந்தார். இந்த நாளையே விஜயதுவாதசி என்று சொல்லுவர். யார் இந்த மகாபலி? நரசிம்ம அவதாரத்திற்கு காரணமானவன் பிரகலாதன். இவனது மகன்தான் வீரோசனன். வீரோசனின் மகன்தான் மகாபலி. மகாபலி ஒரு மாவீரன். விஸ்வஜித் யாகத்தின் மூலம் தங்கத்தேரையும் குதிரைகளையும் பெற்றவன். கர்ணனைப் போல் செல்வத்தை கேட்டவருக்கு அள்ளி அள்ளி கொடுத்தவன். நாட்கள் செல்ல செல்ல தர்மம் செய்வதில் தன்னை விட உயர்ந்தவன் யாரும் இல்லை என்ற ஆணவம் தோன்றியது. மேலும் கடவுளுக்கு சொந்தமான இந்த பிரபஞ்சத்தை தனக்கு சொந்தமாக்க விரும்பினான் மகாபலி. அதற்காக நர்மதா நதிக்கரையில் யாகம் ஒன்று நடத்தினான். அந்த யாகத்தை தடுக்கத்தான் வாமன அவதாரம் எடுத்தார் விஷ்ணு. ஆணவம் அழிந்தால் தன்னை வந்தடைவான் மகாபலி என்று எண்ணிய விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்தார். வாமனர் என்றால் குள்ளமானவர் என்று நினைக்க வேண்டாம், அழகானவர் என்றும் பொருளுண்டு. மார்பில் அணிந்திருந்த பூணூல், கையில் இருந்த கமண்டலம், காலில் இருந்த தண்டை அவருக்கு அழகுக்கு அழகு சேர்த்தது. அவரை கண்ட அனைவரும் மெய்மறந்து நின்றார்கள். வாமனர் எவ்வளவு அழகு என்று ஆழ்வார்கள் தம் பாடலில் ஏக்கமுடன் பாடுகின்றனர். கண்குளிர தரிசிக்க வாமனா ஒரு நாள் நீ வரமாட்டாயா என்று.
மகாபலியை நோக்கிய வாமனன், மன்னா, எனக்கு 3 அடி நிலம் தருவாயா என்று கேட்க, குள்ளமான தங்களின் சிறிய காலடியில் 3 அடி நிலம் கேட்கிறீர்களே, அது எதற்கும் பயன்படாது, இன்னும் அதிகமாக கேட்கலாமே என்றான் மன்னன். குலகுருவான சுக்கிரவாச்சாரியார் வந்திருப்பது மகாவிஷ்ணு என்று அறிந்து தானம் கொடுக்க வேண்டாம் என்று எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் மகாபலி கேட்கவில்லை. கமண்டலத்தில் இருந்து நீர் வந்தால்தானே தானம் கொடுக்க முடியும் என்று எண்ணிய சுக்கிரவாச்சாரியார் வண்டாக மாறி கமண்டலத்தில் நீர் வரும் ஓட்டையை அடைத்தார். முக்காலத்தையும் உணர்ந்த கண்ணனுக்கு இதை அறியாமல் போகுமா? ஒரு தர்ப்பப்பில்லை எடுத்து நீர் வரும் துவாரத்தில் குத்தினார். வண்டாக இருந்த சுக்கிராச்சாரியார் கண்ணில் அது குத்தவே வண்டு பறந்து போனது. உடனே விஸ்வரூபம் எடுத்த மகாவிஷ்ணு ஒரு அடியால் பூமியையும் ஒரு அடியால் ஆகாயத்தையும் அளந்தார். இன்னொரு அடி எங்கே வைப்பது என்று மகாபலியை கேட்க, தன் தலையை தவிர வேறு எங்கும் இல்லை என்று ஆணவம் அழிந்து கலங்கி நின்ற மகாபலி சொன்னார். மூன்றாவது அடிக்கு மகாபலி மன்னன் தலைமீது கால் வைக்க பாதாள உலகத்திற்கு சென்றார் மகாபலி. இந்த புராண சம்பவம் நடந்த இடம் கேரளாவின் எர்ணாகுளம். இங்கு பரசுராமனால் கட்டப்பட்ட வாமனர் கோவில் உள்ளது. சங்கு சக்கர ரேகை கொண்ட பாத ஜடாரியை பெருமாள் கோவில்களில் நம் தலையில் வைப்பார்கள். அதன் மூலம் நம் ஆணவம் அழியும். இந்த கதையில் வரும் நர்மதா நதி சிவனின் வியர்வையால் பெருகியது என்று சொல்வதுண்டு. இதற்கு ஜடாசங்கரி என்று பெயருண்டு. ரேவா என்றும் இந்த நதியை அழைப்பதுண்டு. ராமாயணம், மகாபாரதம், வாயு புராணம், கந்த புராணத்தில் கூட ரேவா நதி இடம்பெறுகிறது. மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்களில் வாமன அவதாரத்தில் மட்டும்தான் 2 வடிவங்களில் காட்சி தருகிறார். தானம் கேட்கும் போது வாமனராகவும் தானம் பெறும்போது திரிவிக்ரமராகவும் மாறி நின்றார். மகாபலியை ஆட்கொண்ட விஷ்ணு ஒவ்வொரு ஓணம் அன்றும் நாட்டு மக்களை காண வருவார் என்பது ஐதீகம். இதற்குத்தான் இத்தனை கொண்டாட்டம். ஓணம் கொண்டாடும் உங்கள் நண்பர்களுக்கும் பெருமாள் பக்தர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகளை கேட்க ரதீஸ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள். என்னோடு இணைந்திருங்கள். என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.